செடியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா பார்த்தா பிளாஸ்டிக் வாட்டர் கேனில் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இது இல்லைனா குடிக்கக்கூடாதுமா, உடம்புக்கு கெடுதி அப்படின்னு சொல்லி சொன்னேன். வேறு வாட்டர் can இல்லடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி உங்களுக்கு ஒன்று செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை வந்து செடிக்கு ஊற்றிட்டு வீட்டில் வந்து ஒரு மூங்கில் கட்டை வந்து இருந்துச்சுங்க. இதை தான் அன்றைக்கி வந்து வாட்டர் கேனாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த கணுக்கு கீழே இருக்கிற மாதிரி ஒரு கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கடுத்து இன்னொன்றும் கணுக்கு கீழே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேங்க. இதுதான் வாட்டர் கேனுக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அதுக்கடுத்து இதுக்கு வந்து மூடி மாதிரி ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு மூங்கில் கட்டையை வந்து இந்த அளவுக்கு வந்து வெட்டி விட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து நடுவுலையும் இந்த அளவுக்கு கேப் விட்டு வந்து வெட்டி விட்டுக்கிட்டேன். இதை வளைக்க போகிறோம். நார்மலாக வந்து வளைச்சிங்கன்னா உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி தீயில வந்து நல்லா காமிச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து வளையுங்க மூங்கில். அதுக்கடுத்து துணியை வச்சு நல்லா வந்து பிடிச்ச மாதிரி வந்து பிடிச்சிக்கிட்டேன். அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி செட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா வளையுது. நான் உடஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு லைட்டாக சுற்றி சுற்றி லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு இருந்தேங்க. அதுக்கடுத்து இதை சுற்றி வந்து நல்லா தேய்ச்சி விட்டு எடுத்துக்கலாம். அப்படின்னா தான் அந்த மூங்கில் கட்டைக்குள்ளே வந்து இது வந்து போகும் இந்த பார்ட்டு. இதை வந்து நல்லா தேய்ச்சி விட்டதுக்கு அடுத்து அந்த வாட்டர் can மாதிரி ஒன்று செஞ்சோம்ல, அதுக்குள்ளே வந்து இது பாதி அளவு வந்து போகணுங்க. அந்த அளவுக்கு வந்து வச்சு விட்டுட்டு ஒரு கட்டையை வச்சு நல்லா அடிச்சு விட்டோம் அப்படின்னா உள்ளக்கு வந்து போயிடும். எந்த ஒரு பேஸ்ட்டுமே ஒட்டணும்னு அவசியம் இல்லைங்க. இது வந்து பாதி போயிருச்சு அப்படின்னா எடுக்க முடியாது. நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோம். நல்லா ஸ்ட்ராங்காகவும் பிடிச்சிக்கிருச்சிங்க. அதுக்கடுத்து மேலேயும் நல்லா தேய்ச்சி விட போகிறோம். எதுக்காகனா அந்த மூடி மாதிரி ஒரு பார்ட் வந்து உள்ளக்க வந்து கரெக்டாக செட் ஆகணும். அதுக்காக இப்போ நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ இந்த பார்ட்டை வந்து பாருங்கள். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணுறப்ப நல்லா க்ளோஸ் ஆகிக்கிறது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் பிடிச்சிக்கிறதுங்க. இதுதான் நம்மளுக்கு முக்கியமாக கரெக்டாக அந்த மாதிரி செட் ஆகணும். அதுக்கடுத்து சுற்றி வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ தேய்ச்சி விட்டதுக்கு அடுத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னாலேயே நம்ப முடியல, அவ்வளோ அழகாக ஆயிடுச்சிங்க. இது வந்து ஃபுல்லாகவே நேச்சுரலாக நம்ம செஞ்சுருக்கோம். இதில் தண்ணி குடிச்சோம்னாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதுக்கடுத்து இதில் வந்து அம்மாவுக்கு தண்ணி ஊற்றி வந்து பார்த்திங்கன்னா தரப்போகிறோம். அதுக்கடுத்து இதை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து இந்த மூடியிலையுமே நம்ம தண்ணி ஊற்றி வந்து ஒரு கிளாஸ் மாதிரி குடிச்சிக்கலாம். அதுக்கடுத்து இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு செம்பு தண்ணி நல்லா பிடிக்குங்க. தண்ணியை வந்து ஊற்றிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இதை அம்மாட்ட வந்து தரலாம், என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கொண்டு போய் அம்மாட்ட தந்தேன். அம்மா வித்தியாசமாக பார்த்தாங்க. அதுக்கடுத்து இதை வந்து ஓப்பன் பண்ண சொல்லி குடிக்க சொன்னேன். அம்மா வந்து குடிச்சு பார்த்தாங்க, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்கங்க. சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அதுக்கடுத்து மூடியிலையும் தண்ணி ஊற்றி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அதுலேயும் ஊற்றி வந்து குடிச்சு பார்த்தாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.